குர்ஆன்ல அல்லாஹ்வோட முதல் பெயர் ஏன் அர் ரஹ்மான் அப்படிங்கிறது தெரியுமா? மிகப்பெரிய கருணையாளன் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இரக்கம் தான் இஸ்லாத்தோட இதயம். ஒரு நாள் யூதர்கள் இறுதி ஊர்வலம் செல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்துட்டு எந்திரிச்சு நின்னாங்க. அதற்கு நபித்தோழர்கள் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ், அவங்க வந்து முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பதிலளித்தார்கள். ஏன் அவர்கள் ஒரு ஆத்மா கிடையாதா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களுக்கு பதிலளித்தார்கள். அதுதான் இஸ்லாம். அவர்கள் யார் என்று தீர்மானிப்பதில்லை, ஆனால் அவர்கள் என்னவென்பதை கண்ணியப்படுத்துவதுதான் இஸ்லாம். அதுதான் அல்லாஹ்வோட படைப்பும் கூட. என்னோட கருணை அனைத்தையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். மக்காவோட வெற்றிக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல போர்கள் எல்லாத்தையும் கடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10,000 வீரர்களோடு மக்காவுக்குள் நுழைந்தார்கள். யாரையுமே பழி வாங்கல, அனைவரையுமே மன்னித்தார்கள். நீங்க எல்லாருமே போய் சுதந்திரமா இருங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் சொன்னாங்க. அடுத்த தடவை நாயை பார்த்தா கல்லை கொண்டு எறியாதீங்க, அந்த நாய்க்கு ஒரு தண்ணி கொடுங்க. ஏன்னா அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான், அனைத்து படைப்புகளுக்கும் கருணையாகவே இன்றி உன்னை நான் அனுப்பவில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். உங்களுக்கு அல்லாஹ்விடத்துல கருணை வேணுமா? மத்தவங்க இடத்துல நீங்க கருணை செலுத்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவான். வழிகள் நிறைந்த இந்த உலகத்துல மத்தவங்க மேல கருணை காட்டுங்க. அதுதான் இஸ்லாம் நம்மளுக்கு போதிக்கிறது. நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.